இன்றைய தினம் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் வந்து அன்புக்கரசி மீண்டும் வீட்டுக்கு வாரார். அவரை வீட்டு வாசல்லையே தர்சினி தடுத்து நிறுத்துகிறார். மேலும் உனக்கு வந்து ஃபைனல் வார்னிங் கொடுக்குறேன், இங்கே இருந்து ஓடிரு, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் என்று சொல்கிறார். அதற்கு அன்புக்கரசி பிரச்சனையை நீ இனிமே தான் வந்து பண்ணுவேன்னு சொல்கிறா, ஆனால் நான் பிறந்ததில் இருந்து பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் என்று பதிலடி வந்து கொடுக்கிறார். மேலும் பயந்தெல்லாம் என்னால் ஓட முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு ஜனனி அன்பை பார்த்து வந்து முறைக்கிறார். அதற்கு இப்படியே பார்த்து முறைச்சிட்டு நிற்காமல் வேறு ஏதாவது பண்ண பாருங்க, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு போகிறார். இன்னொரு பக்கம் ஆதிக்கு வந்த போன் கோலில் வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து பேசிய அவரின் அடியால் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிவிட்டது, சக்தி நம்ம ஆளுங்களை அடித்து விரட்டி விட்டு தப்பிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட ஆதி குணசேகரன் டென்ஷன் ஆகிறார். மேலும் அவருக்கு வந்து திட்டி விட்டு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, அவனை பிடிச்சி அவன் கையில் என்ன இருக்கோ அதனையும் வந்து பிடுங்கிட்டு அவனை அடித்து விரட்டி விடு என உத்தரவிடுகிறார். அதன்படி அந்த ரவுடி இந்த ராமேஸ்வரத்தை விட்டு அவனை தாண்ட விட மாட்டேன் என்று சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.